Channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான டெசர்ட் தான் பார்க்க போகிறோம். கேரட் புட்டிங். வாயில் வச்சோன்னே கரையிற மாதிரி எப்படி கேரட் புட்டிங் ஈஸியாக செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்பெஷலாக குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். எங்கள் பாப்பாவுக்குலாம் ரொம்ப பிடிச்சிருச்சு, ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் ஒரு 2 பெரிய கேரட்டை எடுத்து தோல் சீவி எடுத்துக்கிறேன். நல்லா கேரட்டை தோல் சீவி எடுத்துகிட்டு அதை நல்லா இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி இதை பாயில் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து சைஸ் வந்து தேவையில்லை. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் ஒரு பாத்திரத்தில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்போ நான் பாயில் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா கேரட் வந்து மசிகிற அளவுக்கு நல்லா வேகணும். இப்போ நம்ம கேரட்டை வந்து அரைக்க தான் போகிறோம். அதனால் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறதுனால ஓரளவுக்கு நல்லா வெந்தாலே போதும். நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஃபுல் ஃப்ளேம் வச்சு இப்போ நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். கேரட் வந்து ப்ளைன் வாட்டரில் ஊற்றி நல்லா வேக வச்சிடலாம். கேரட் வெந்தோன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. கேரட் வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். கேரட் வந்து நல்லாவே வெந்துருச்சு. நல்லா பாருங்கள், தண்ணி எவ்வளோ தண்ணி வச்சுருந்தோம், தண்ணியெல்லாம் சுண்டி நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நான் நல்லா ஆற வச்சு இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறட்டும். தண்ணி எல்லாமே ஃபுல்லாக சுண்டுறதுனால நம்ம அப்படியே வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இது கூடவே நம்ம வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சுகர் வேணாம், நாட்டு சக்கரை போடணும்னா நீங்கள் நாட்டு சக்கரை கூட போட்டுக்கலாம். நாட்டு சக்கரை போட்டால் இன்னும் கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக போட்டுக்கோங்க. அரை கப் அளவுக்கு சுகர் போட்டுட்டேன். கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கிறேன். அதிலே கார்ன்ஃப்ளவர் மாவும் போட்டு இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், சூப்பராக நல்லா அல்வா மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா எந்த கட்டியும் இல்லாமல் கேரட்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு இதை நம்ம நல்லா அல்வா பதத்துக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு நான் லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். வச்சு இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேட்டர் இதில் ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா அல்வா பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் எடுத்து ஊற்றிடலாம். இப்போ நான் உங்களுக்கு நெய் தேவைன்னா நெய் ஊற்றிக்கோங்க. நெய் வந்து நான் கொஞ்சம் லேட்டாக தான் ஊற்ற போகிறேன். இல்லை உங்களுக்கு நெய் ஸ்மெல்லு பிடிக்காதுன்னா நீங்கள் நெய் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா அல்வா பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறிட்டே இருங்க.
நல்லா இந்த மாதிரி வரணும், நல்லா சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
பின்னுனையே தருவாய் சமாக பா பம பமாகரி கரி சனி சமாக பா பம பமா சமாக பா பம பமாகரி கரி சனி சமாக பா சாதமா.
நல்லா சுருண்டு வந்துருச்சு. பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு நல்லா சுருண்டுருச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஆற வச்சிடலாம். அதை ஓரமாக ஆற வச்சுட்டு இப்போ நான் வந்து தேங்காய் துருவல் ரெடி பண்ணுறேன். நம்ம கேரட் புட்டிங்க்கு டெக்கரேட்காக தேங்காய் துருவல் ரெடி பண்ணியிருக்கேன். நல்லா 2 கீ தேங்காய் எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுத்து தண்ணி ஊற்றாமல் நல்லா ட்ரையாக அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் நல்லா கொட்டி அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா அந்த தேங்காயெல்லாம் உதிரி உதிரியாக வர அளவுக்கு நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா நான் இப்போ வறுத்து எடுத்துக்கிறேன். ஈரப்பதம் போகிற அளவுக்கு இன்னும் கொஞ்சம் கூட இருக்கணும். லைட்டாக இன்னும் ஈரப்பதம் இருக்குது. நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் இது ஒரு பிளேட்டில் கொட்டி நான் ஆற வச்சிட்றேன். நல்லாவே வறுபட்டுருச்சு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. நல்லா பவுட்ரு மாதிரி ஆயிடுச்சு தேங்காய். இப்போ நம்ம கேரட் புட்டிங் ஆறிடுச்சான்னு பார்க்கலாம். நல்லாவே ஆறிடுச்சு, சூப்பராக ஆறிடுச்சு. இன்னும் கூட ஆறினா இன்னும் நல்லாயிருக்கும். லைட்டாக வந்து சூடு இருக்குது. நான் இப்போவே எடுத்து நான் ஷேப் ரெடி பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பால் சைஸில் கூட உருட்டிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஷேப்பர் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பவுல் தான் எடுத்திருக்கேன். நல்லா இப்போ கேரட் புட்டிங்லாம் பவுலில் போட்டு ஒரு ஷேப்க்கு நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ நான் வந்து கோகோனட் துருவலை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறத ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணிக்கலாம். இது சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும். அந்த கோகோனட்டோட கேரட் புட்டிங்கை சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நல்லா டெக்கரேட் பண்ணி முடிச்சாச்சு. சூப்பரான கேரட் புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். ஸ்பெஷலாக குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். என் பாப்பாலாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. செஞ்சு வச்சோடனே காலி ஆயிடுச்சு. 2 கேரட்க்கு வந்து இவ்வளோ வந்துச்சு. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குவான்டிட்டி வந்து கூட குறைச்சி போட்டுக்கோங்க. வாயில் வச்சோடனே கரைஞ்சி போயிடுச்சு. உங்களுக்கு நெய் தேவைன்னா இன்னும் கூட நீங்கள் நெய் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருந்துச்சு. வாயில் வச்சோடனே கரைஞ்சிருச்சு. எங்கள் வீட்டில் செஞ்சோடனே காலி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். பாய்.